முருக பக்தர்களுக்காக முருகனின் நூத்தி எட்டு போற்றி ஓம் முத்தமிழ் வடிவே முதல்வா போற்றி ஓம் அகத்தியருக்கு அருளிய ஆண்டவா போற்றி ஓம் அமரரை காத்த அன்பா போற்றி ஓம் அருணகிரி பாடிய அமலா போற்றி ஓம் அழகர் மலையில் அருள்வாய் போற்றி ஓம் ஆறுமுகன் கொண்ட ஆதவா போற்றி ஓம் ஆண்டிக் கோலமே கொண்டாய் போற்றி ஓம் ஆறுபடை வீருடைய அரசே போற்றி ஓம் ஆறு எழுழுத்து மந்திரம் உகந்தாய் போற்றி ஓம் இடும்பன் காவடி ஏற்றாய் போற்றி ஓம் இளங்குமர ஏந்தலே ஏந்தாய் போற்றி ஓம் உலகை வளம் வந்த உன்னதமே போற்றி ஓம் உருகும் அடியார் உளம் வாழ்வாய் போற்றி ஓம் எட்டு குடி அழகாய் எம்பிரான் போற்றி ஓம் எண்கண் இறைவா ஏகா போற்றி ஓம் எங்கும் இருப்பாய் துணையாய் போற்றி ஓம் ஏரகத்து அரசே எம்மான் போற்றி ஓம் ஐங்கரன் தம்பியே ஆறுமுகா போற்றி ஓம் ஓங்கார பொருளே உத்தமா போற்றி ஓம் அவ்வைக்கு அருளிய பாலகா போற்றி ஓம் கதிர்காம அருவ கந்தா போற்றி ஓம் கந்தகோட்டத்துறை கடவுளே போற்றி ஓம் கந்தகிரி கடம்ப மார்பா போற்றி ஓம் கந்தா குமரா கனலா போற்றி ஓம் கலிச்சூர்த்தி பெருமானே கடம்பா போற்றி ஓம் கழுகுமலை வால்கந்தா வாழ்கந்தா போற்றி ஓம் கணலில் உதித்த கருணையே போற்றி ஓம் கார்த்திகை பெண்கள் பாலனே போற்றி ஓம் காவடி பிரியனே கதிர்வேலா போற்றி ஓம் கிரபுஞ்சம் தகர்த்த கீர்த்தியே போற்றி ஓம் குழந்தை குமரா குருபரா போற்றி ஓம் குமர கூர்வடி வேளா போற்றி ஓம் குறிஞ்சி தலைவா குகனே போற்றி ஓம் குழந்தை வேள குமரா போற்றி ஓம் குன்ற குடிவாள் குணாலா போற்றி ஓம் குன்றுதோராடும் குழந்தாய் போற்றி ஓம் கூட குமரா கோமான் போற்றி ஓம் கொடியீர் சேவல் கொண்டாய் போற்றி ஓம் கொல்லாதருளும் கோவே போற்றி ஓம் சொல்லிமலை வேடர் தெய்வம் போற்றி ஓம் கோதில்லா குணத்து குன்றே போற்றி ஓம் கவுமார தலைவா கௌரி மைந்தா போற்றி ஓம் ஞானத்தின் வடிவே நாயகா போற்றி ஓம் ஞான தண்டாயுத பாணி போற்றி ஓம் சக்திவேல் பெற்ற சண்முகா போற்றி ஓம் சங்கத் தலைவா சதுரா போற்றி ஓம் சடாட்சர மந்திரமே சரவணா போற்றி ஓம் சரவணபவ சக்கரம் உறைவாய் போற்றி ஓம் சங்கரன் பாலா சர்க்குணா போற்றி ஓம் சரவணம் துதித்த சிவமைந்தா போற்றி ஓம் சஷ்டி நோன்பேர்க்கும் சதுரா போற்றி உம் சிங்கமுகனை வென்ற சீலா போற்றி ஓம் சிந்தை நிறையும் சிங்கார வேலவனே போற்றி ஓம் வாகனா உன் சீர்த்தாள் போற்றி ஓம் சிவகிரி செல்வ சிவகுமாரா போற்றி ஓம் சுப்பிரமணியாய் ஒப்பிலாய் போற்றி ஓம் சூரனை வென்ற சுப்பிரமணியா போற்றி ஓம் சென்னிமலை செல்வா சிவன்சேயே போற்றி ஓம் சேவர் செவ்வேல் போற்றி ஓம் சேனாதிபதியே செலுஞ்சுடரே போற்றி ஓம் சைவக் கொழுந்தே சடாக்ஷரா போற்றி ஓம் தாரகந்தகா தயவரா போற்றி ஓம் திருச்செந்தூர் வாழ் தேவா போற்றி ஓம் திருப்பரங்குன்றம் உறைவாய் போற்றி ஓம் திருப்புகழ் பெற்ற தெய்வமே போற்றி ஓம் திருப்போரூர் அலுர் தெய்வமே போற்றி ஓம் திருமாலின் மருகா திருமுருகா போற்றி ஓம் திருத்தணிகை வாழ் தெய்வமே போற்றி ஓம் திருவருள் தருவாய் தேவ சேனாதிபதி போற்றி ஓம் அருள் தலைவா போற்றி ஓம் திருவினும் திருவே திருவேலா போற்றி ஓம் தித்திக்கும் வாழ்வருள் திவ்யா போற்றி ஓம் திவ்ய ஸ்வரூப தேவனே போற்றி ஓம் தேன் திணை மாவேர்க்கும் திருவே போற்றி ஓம் தேவர்கள் சேனத் தலைவா போற்றி ஓம் தேவயானை நாயகா போற்றி ஓம் தேவாதி தேவனே தண்டபாணி போற்றி உம் நக்கீரனை காத்த நல்லருள் போற்றி உம் நந்தா விளக்கே நன்மையே போற்றி உம் நவவீர நாயகே நல்லோய் போற்றி ஓம் பராசக்தி பாலகா ஆறுமுகா போற்றி உம் பழனிமலை பாலா வேளா போற்றி ஓம் பலமுதிர்ச்சோலை பரனே போற்றி ஓம் பன்னிற்கரமுடைய பாலகா போற்றி ஓம் பால பலமே போற்றி ஓம் பிரணவம் உரைத்த பெரியோய் போற்றி ஓம் பிரம்மன் வணங்கும் பாலனே போற்றி உம் பொன்னாய் ஒளிரும் உன் திருவடி போற்றி ஓம் மயிலேறி வரும் மாணிக்கமே போற்றி ஓம் மயிலம் மலையிருள பரகதமே போற்றி ஓம் மயுகிரி அமர்ந்த கோவே போற்றி ஓம் மலைதோறும் அருளும் வல்லலே போற்றி உம் மலையை பிளந்த மால் மருகா போற்றி உம் மனதை கவர்ந்தோய் போற்றி உன் முருகனும் அழகே முதல்வனே போற்றி உம் மூவினை களைந்திடும் முருகனே போற்றி உம் வடிவேளை பெற்ற வடிவலகா போற்றி ஓம் வள்ளி மணாலா வடிவேளா போற்றி உம் வல்லமை மிக்க வல்லலே போற்றி ஓம் வயலூர் வாழும் வடிவேளா போற்றி உம் விசாகத் துதித்த வேளனே போற்றி ஓம் விருத்தனாய் வள்ளி முன் நின்றாய் போற்றி வீரபாகு சோதரே வெற்றி வேளா போற்றி ஓம் வேடனாய் வந்த வேளவா போற்றி ஓம் அல்லல் போக்கி அருளும் ஆண்டவா போற்றி ஓம் ஆனந்த வாழ்வுதரும் ஆறுமுகா போற்றி ஓம் பற்றினேன் உந்தன் திருவரி போற்றி ஓம் பதம் தந்து கத்திருவாய் பன்னிரு கையகனே போற்றி போற்றி ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா